வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன ஈவினிங் ஸ்நாக் பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மைதா மாவு வச்சு ஒரு மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், நான் ஒரு 200 கிராம் மைதா மாவு வச்சுருக்கிறேன். அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு பாதி பீட்ரூட், கேரட்டும் போட்டுக்கலாம். பீட்ரூட்டு நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு, ஒரு 150 கிராம் முட்டைகோஸ், ஒரு சின்ன பெங்களூர் தக்காளி. பெங்களூர் தக்காளி தான் போடணும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தக்காளி இருக்குல்ல, அது வந்து கரைஞ்சி போயிடும். இது கரையாமல் இருக்கும். வதக்கும் போது லைட்டாக வதக்கணும். இது பன்னீர் திருவி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம், இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு குட்டி பச்சை மிளகாய் பொடிசாக சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், மோமோஸ்க்கு மாவு எப்படி பிசையுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு ஒரு சிட்டிகை போட்டுக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கலந்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவில் கூட செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் செய்கிறேன். இதை எப்படி பிசைகிறதுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். நான் உப்பு கலந்து கொஞ்சோண்டு எண்ணெய் 2 ஸ்பூன் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஏன் ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இதில் சோடா உப்பு, பேக்கிங் பவுடர் எதுவுமே போட தேவையில்லை. சும்மா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 பேருக்கு தான் நான் மாவு பிசைஞ்சிருக்கேன். எங்களுக்கு அது போதும். உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அது மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இப்படி பிசைகிற மாதிரி இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். நல்லா கையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லாயிருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். சாஸ் வச்சு சாப்பிட்லாம். டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், கொத்தமல்லி சட்னி கூட இதுக்கு நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் வந்து சாஸ் வச்சு தான் சாப்பிடுவாங்க.
பாருங்கள், இப்போ நல்லா மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இவன் இவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் பிசையணும், ரொம்ப தளர பிசையக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் தடவி 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அடுத்த பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வெங்காயம், கோஸு, திருவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, திருவி வச்சுருக்க பீட்ரூட், பொடிசா அரிஞ்சு வச்சுருக்க இந்த தக்காளி, இதை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த கேரட்டு கூட போட்டு செய்யலாம், நம்ம சௌகரியமாக. காலிஃப்ளவரும் திருவி போட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு ஒன்றும் நம்ம காரம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக ஒரு சிட்டிகை மட்டும் வந்து சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வதக்கினா போதும். பன்னீரை வதக்கக்கூடாது. பன்னீரை வதக்கி முடிஞ்சோடனே நம்ம பன்னீரை அதோட சேர்ந்து கலந்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். காய் லைட்டாக வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இவங்க சும்மா 2 சிட்டிகை காரப்பொடி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. உப்பு ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவி கலந்துக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்கிற பன்னீரை போட்டுக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரமும் கம்மியாக தான் இருக்கும். காரம் கம்மியாக தான் இருக்கணும், அப்போ தான் குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க மோமோஸ் பண்ணி இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷம் ஊற வச்சோம். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது மோமோஸ்க்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம உருட்டி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும், குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா பால்ஸாக உருட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து என்ன செய்ய பார்க்கலாம். இதில் மயில் மாவெல்லாம் நம்ம பெரட்டக்கூடாது. எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க. இப்படி கையாலேயும் வரும். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சிருக்கிறதுனால கையில் ஒட்டாது. கோதுமை மாவுலையும் இது மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும், உடம்புக்கு இன்னும் நல்லது. நான் கோதுமை மாவு தான் செய்வேன், ஏன்னா இன்றைக்கி நான் மைதா மாவில் செய்கிறேன், செஞ்சு காட்டுறேன், அவ்வளோதான். இப்போது ஸ்டஃபிங் அதில் வைக்கலாம். நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்டஃபிங் அதிகமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதை மாதிரி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். நீங்கள் என்ன குட்டி குட்டியாக வேணாலும் சின்னதாக வேணாலும் செஞ்சுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு கார சட்னி. அது எப்படி செய்யறதுங்கிறத நான் இன்னொரு ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த கணத்துக்கு இருக்கணும் பாருங்க, இந்த கணத்துக்கு இருந்தால் போதும், ரொம்பவும் கனமாக வேண்டாம்.
இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் ஒன்று வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் இட்லி பானையில் தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன், அதை வச்சுக்கலாம். அதில் இதை வச்சு நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் வச்சு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
நம்ம மோமோஸ் செஞ்சு இட்லி பானை.